First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம், ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இதுவரை வெளியிடப்படாத வீடியோ, வெளிவராத வீடியோ. அதாவது கச்சத்தீவுக்கு முதல் முறையாக இலங்கை அதிபர் ஒருவர் போயிருக்காரு. திடீர்னு டென்ஷன் ஆகி போட் எடுங்கடா போகலாம் அப்படின்ற மாதிரி போயிருக்காரு அனுரகுமார. ஸோ எதற்காக போனார், என்ன போனார், எல்லாத்துக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் காரணம். குறிப்பாக இப்போ சொன்னோன்னா விஜய் ஒரு காரணமாக இருக்குது. விஜய் வந்து ஈழத்தமிழ வாயிலையும் இலங்கை தமிழ வாயிலையும் மண்ணை போடுற மாதிரியான ஒரு நிலையை கட்சியை ஆரம்பித்து இன்னும் அடுத்த ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்கல, இப்போ தமிழ வாயில் மண்ணை போடுறதுக்கு வழி பண்ணி விட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எனவே வந்து கச்சத்தீவு விவகாரத்தில் கச்சத்தீவுக்கு போயிருக்காரு அந்த நாட்டுடைய அதிபர் அனுரகுமார. ஸோ அந்த எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ நான் வெளியிடுறேன். அதற்கப்புறமா இது என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை, எதற்காக அவர் கச்சத்தீவுக்கு போனார், விஜய் இங்கே ஏற்படுத்துகிற பிரச்சனை என்ன, இந்த 2 நாளாக அங்கே யாழ்ப்பாணத்துலேயும் குறிப்பாக இலங்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல அந்த வீடியோ எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ பார்த்துருங்க. நேற்று நம்ம போட்டிருந்தோம் விஜயோடைய ஒரு கொடி கம்பம் நட்டு வச்சுருந்தாங்க, சம்மந்தமே இல்லாமல். இது வந்து இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, ரைட்டா? விஜய் வந்து இந்தியாக்காரர், இந்தியன், சரியா? இப்போ வெளிநாட்டில் இருப்பவர்கள் தமிழர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. அவர்கள் வந்து ஸ்ரீலங்கன் சிட்டிசன், நம்ம தமிழ்நா இந்தியன் சிட்டிசன். ஸோ இப்படி தான் இப்போ ஸ்ரீலங்காவிலேருந்து புலம்பெயர்ந்தவர்கள் அந்தந்த நாடு ஜெர்மன் போயிட்டாங்கன்னா ஜெர்மன் சிட்டிசனாக மாறிடுவாங்க. பட் வந்து ஈழத்தமிழர்களுக்காக அவர்கள் என்ன போராட்டம் வேணால் எல்லாம் பண்ணலாம். ஆனால் அந்த நாட்டோட சட்டத்திட்டத்துக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டு அங்கே தூக்கிடுவாங்க. ஜெர்மனாக இருந்தாலும், ஃப்ரான்ஸாக இருந்தாலும், இத்தாலியாக இருந்தாலும், ஸ்பெயினாக இருந்தாலும், யூஎஸ்ஸாக இருந்தாலும், பிரிட்டனாக இருந்தாலும், எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் போய் வாழலாம். ஆனால் நீங்கள் அங்கே நீண்ட காலமாக இருந்து அங்கே சிட்டிசனாக மாறி உங்கள் பிள்ளைங்க அங்கே பர்த்து பை பிரிட்டன் அப்படின்னு இருந்தால் நீங்கள் அதுக்கப்புறம் அரசியலுக்கு வரலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஸோ வந்து இலங்கை வேறு நாடு, இந்தியா வேறு நாடு. அவர்களும் தமிழர்கள் தான், கனடாவில் இருக்கவங்களும் தமிழர்கள் தான், எல்லாமே தமிழர்கள் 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 தான். ஆனால் நாடு வேறு, சட்டத்திட்டங்கள் வேறு. ஸோ விஜய் ஒரு கட்சியை ஆரம்பித்தா அது இந்தியாவில், தமிழ்நாட்டில் விஜய் வந்து தமிழ்நாடு பார்டர் தான்னா அவனுக்கும் தெரியாது, சரிங்களா? கேரளாவில் தெரியும், இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா ஒரிசாவில் தெரியுமானா தெரியாது, ரைட்டா? மத்திய பிரதேசத்தில் தெரியுமானா விஜய் யாருன்னே தெரியாது. இந்த மாதிரி பல நடிகர்கள் அந்தந்த மாநிலத்தில் சூப்பர் ஸ்டார்கள் இருக்காங்க. இலங்கையைச் சேர்ந்த தம்பிகள், அதாவது இப்போ இலங்கையில் உள்ள வடக்கு மாகாணத்தில் உள்ள தம்பிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, விஜய்க்கு கொடி கம்பம் நட்டுருக்காங்க. நீங்கள் விஜய் படத்தை பார்க்கலாம், விஜய் பேனர் வைக்கலாம், அதெல்லாம் வந்து திரைப்படத்தில் ஒரு நடிகர் அவரை பாராட்டி நீங்கள் பாலாபிஷேகம் செய்யலாம், நெய்யாபிஷேகம் செய்யலாம், அது வரைக்கும் ஒரு அரசாங்கம் பொறுத்துக்கணும். ஆனால் விஜயோடைய அரசியல் கட்சியை கொடியை கொண்டு போய் இன்னொரு நாட்டில் வச்சா எப்படி அந்த நாட்டில் ஒத்துக்குவாங்க? சரியா? இப்போ அந்நிய நாட்டில் அங்கே உள்ள ஒரு நாட்டில் உள்ள ஒரு தலைவர் வர்றாரு அப்படின்னா அவருக்கு இங்கே வரவேற்பு கொடுக்கலாம். அவரோட கொடியை வந்து தமிழ்நாட்டில் நட்டிங்கன்னா எப்படி விட்டுருவாங்க இந்திய அரசு? ஸோ இந்த மாதிரி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நேற்று புல்டோசர் வச்சு இடிச்சு தள்ளி போட்டாங்க. நம்ம தான் அந்த வீடியோ போட்டோம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பப்ளிஷ் பண்ணோம். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இதில் ஒரு பெரிய கரடி கூத்தாயி இப்போ அதிபர், இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, 3 நாள் யாழ்ப்பாணம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கார் வடக்கு மாகாணத்தில். இப்போ இதற்கு கடந்த காலத்தில் ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்பு இந்த போராட்டம் நடந்த காலம், அதற்கு பின்னர் உள்ள காலத்தில் 3 நாள் சுற்றுப்பயணம்லாம் யாருமே வடக்கு மாகாணத்தில், குறிப்பாக தமிழர்கள் பகுதிக்கு எந்த அதிபரும் வந்ததே, இலங்கை அதிபரும் வந்ததே இல்லை. அந்த நாட்டில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும் இலங்கை தமிழர்களும் சிங்களர்களும் இஸ்லாமியர்களும் எல்லாம் ஒரே குடையின் கீழ் ஒற்றுமையாக வாழணுன்றதுக்காக இந்த புதிய அரசாங்கம் நிறைய முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. நிறைய வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. யாழ்ப்பாணத்தை கொழும்புக்கு அடுத்து ஒரு பெரிய நகராக மாற்றுவதற்கு எல்லா வேலையும் தற்போதைய அரசாங்கம், அனுரகுமார அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. சரியா? இப்போ இதனை தொடர்ந்து அவர் யாழ்ப்பாணத்துக்கு போகிறார். அங்கே போனால் இது ஏற்கனவே விஜய் மதுரையில் நடத்துகிற மாநாடு, அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்தோன்னே அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய இத்தனை லட்சம் பேர்லாம் அவங்க எந்த அரசியல் கட்சிக்கும் கூடாது. ஒரு 50,000த்துலேருந்து அதிகபட்சம் வந்து ஒரு லட்சம் பேர் கூடினாலே, 1 லட்சம் பேர் கூடினாலே இலங்கை அரசியலில் பெருசு. ஏன்னா பல முறை நம்ம அங்கே தேர்தல் பிரச்சாரத்துக்கு காலங்களில் சென்றிருக்கிறோம். 2012, 11, அதுக்கப்புறம் 2014, 2016, 17 பல தேர்தல்களில் எம்பி தேர்தல், ஜனாதிபதி தேர்தல்கள்லாம் நாம் சென்றிருக்கிறோம். ராஜபக்சே காலத்துலேயும் சரி, ரணில் காலத்துலேயும் சரி, பல தேர்தல் பிரச்சாரங்களை நேரில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது 50,000, 40,000, 30,000, மலையகத்திலலாம் பார்த்தவங்க ஒரு 5,000 10,000 பேர் வந்தால் பெரிய விஷயம். ஸோ இப்போ அவங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு மாநாடு, ஒரு நபர், அந்த ஏதோ ஒரு நபர் ஒரு நாட்டில் மாநாடுன்னு கூட்டுறாரு. அங்கே வந்து கச்சத்தீவை அவங்க நாட்டுக்கு சொந்தமான பகுதியை மீட்பேன்னு சொல்கிறது வந்து போர் தொடுக்கிற மாதிரி, இன்னொரு நாட்டை சேர்ந்தவன் சொல்கிறது கிரிமினல் அஃபென்ஸ்.
ஏன்னா இது அவர்களுக்கு சொந்தமான பகுதி. கச்சத்தீவுன்றது இலங்கைக்கு சொந்தமான பகுதி. அக்ரிமெண்ட் 1976 அம்மையார் இந்திரா காந்தி 74 ஒரு சட்டம் இது போட்டு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுறாங்க. அது ஃபைனலைஸ் ஆகிறது 1976. ஸோ அதற்கு நாம் பல பிரதிபலன்களை அவர்கள்ட்ட பெற்றிருக்கோம். இலங்கையில் சும்மா வந்து ஒருத்தர் சும்மா போகிறவனுக்கு தீவை தீ கொடுப்பான். ஆனால் இந்த தீவுன்றதே முதல்ல தப்பு. அது ஒரு மண் மேடு. அதோட டோட்டல் கிலோமீட்டர் எவ்வளோ தூரம் தெரியுமா? 1.3 கிலோமீட்டரு லென்த்து, 300 மீட்டர் அகலங்க. வெறும் 300 மீட்டருங்க. ஏன்னா நம்ம ஊரில் பல பங்களா வீடுகளில் கூட 300 மீட்டரில் இருக்கும் லென்த்து. ஸோ ஒரு 300 மீட்ரு அகலம், 1.3 கிலோமீட்டர் நீளம், இவ்வளோ தான் அந்த தீவை. அதில் தண்ணி கிடையாது, நல்ல தண்ணி கிடையாது. மக்கள் வாழ தகுதியற்ற இடம் அந்த தீவு. சரிங்களா? ஏனென்றால் ஒரு புயல் மழைன்னு பெருசாக வந்துச்சுன்னா தீவை வந்து பாதி மூடிடும், மக்கள் வாழ முடியாது. ஸோ அதனால தான் அந்த தீவு அனாமத்தாக கடந்து இப்படி பல தீவு, நல்ல தண்ணி தீவுன்னு ஒன்று இருக்குது, இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது, நம்ம ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்குது, புங்குடு தீவு, என்னென்னமோ தீவெல்லாம் இருக்குது, அந்த இலங்கையை சார்ந்த தீவுகள் இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன மண் மேடுகள், சிறிய சிறிய தீவுகள், மக்கள் வாழ தகுதியில்லாத இடம். இதைத்தான் இந்திரா காந்தி அம்மையார் கொடுத்துவிட்டு இலங்கையில் சில இடங்களில் நம்முடைய இந்த இலங்கை எல்லைக்குள் நம்முடைய வர்த்தக கப்பல் வருவதற்கான அனுமதியை அவர்கள் கொடுத்தாங்க. அந்த ஃபுல் டீட்டெயில் பார்த்திங்கன்னா அது வேறு, அது இந்திய அரசு பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதை போய் கச்சத்தீவு இங்கே லோக்கலில் சும்மா இப்போ சினிமாவில் நடிக்கிறவன், ஈத்தரை இத்து போனவன்லாம் போய் இன்னொரு நாட்டில் உள்ள தீவை பிடிச்சிட்டு வருவேன், வாங்கிட்டு வருவேன்னா, அப்போ நம்ம கொடுத்ததை அவன் அங்கே பிரச்சனை பண்ணான்னா ரெண்டு நாட்டுக்குள்ளே பிரச்சனை பண்ணுறதுக்கா ரெண்டு பேரும். ஸோ நீ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னா இங்கே உள்ள பிரச்சனையை பேசுங்க. ஏன்னா மத்திய அரசில் பிடுங்கிடுவீங்களா? நீங்கள் வந்து முதலமைச்சரானால் கிழிச்சிடுவீங்களோ? இப்போ வார்டு கவுன்சிலர் கூட ஆகலை இன்னும், புரியுதா? எம்எல்ஏ கூட ஆக முடியுமான்னு தெரியல. இவர் போய் கிழிச்சிடுவாராங்க, கிழிச்சு ஆணையை பிடுங்கிடுவார். அங்கே போய் இலங்கையில் போய் தீவை மீட்டு வந்துடுவார். அங்கே இலங்கைக்காரன் விட்டுடுவான் அவனே. ஏன்னா ஸோ இது எதையாவது சும்மா இருக்கிற சொரிஞ்சு விட்டு ஈழத்தமிழர்களுக்கும் சரி அங்குள்ள தமிழர்களுக்கு நல்லது நடக்கணும். நல்லது செய்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் செய்யணும், இல்லைன்னா இதையும் இதையும் பொத்திட்டு பேசாமல் இருக்கணும். புரியுதா? சர்வதேச அரசியல்லாம் என்ன தெரியும்? இப்போ தமிழக அரசியலை பற்றி தெரியாத ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போய் தீவை மீட் பண்ணால் அவர் டென்ஷன் ஆகிட்டார். அவர் 3 நாள் பயணமாக திசநாயக்க வந்து அங்கே போயிருக்கார். யார்? அனுரகுமாரை வந்து யாழ்ப்பாணம் போயிருக்கார். யாழ்ப்பாணம் மாவட்டத்துடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த தீவு இருக்குது. ஸோ இந்த தீவுக்கு அங்கே ஒரு அந்தோனியார் கோயில் இருக்குது. இது வருஷத்துக்கு வருஷம் ஒரு திருவிழா நடக்கும். அன்னைக்கு மட்டும் இப்போ ஸ்பெஷல் பாஸ் போட்டு ராமேஸ்வரத்துக்காரங்களாம் அங்கே போவாங்க. இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்களும் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த பிஷப் அங்கே வருவார். அங்கே ஒரு பூஜையை போடுவாங்க. அங்கே உள்ள கிறிஸ்தவர்கள்லாம் இங்கே வருவாங்க. ஸோ இது காலங்காலமாக நடந்து கொண்டிருப்பது. இடைப்பட்ட போர் காலங்களில் இந்த சந்திப்புகள் நடைபெறவில்லை. நடைபெற கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் அந்த தீவுக்கு யாரையுமே அலோவ் பண்ணவே இல்லை. மீனவர்கள் மட்டும்தான் போவாங்க, வலையை காயப்படுவாங்க, இப்படி தான் இருந்தது. ஸோ 3 நாள் பயணமாக யாழ்ப்பாணம் வந்தவர் நேராக போட்டை எடுத்துகிட்டு அது அவருடைய நேவல் போட்டை எடுத்துகிட்டு நேராக அங்கே போயிட்டார். அங்கே போய் அங்கே பார்த்துட்டு இப்போ வந்து என்ன அப்படின்னா, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, அந்த தீவை மேம்படுத்துவதற்கு தற்போதைய அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. யாழ்ப்பாண மக்களுக்கு சொந்தமான தீவு தானே, யாழ்ப்பாண மக்கள் அங்கே போகலான்ற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தி அங்கே ஒரு சுற்றுலாத்தலமாகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பாதுகாப்பான காலங்களில் அங்கே போகிறதுக்கான வேலைகளை அனுரகுமார திசாநாயக்கா வந்து செஞ்சிகிட்டு இருக்கார். அதற்காக தான் முதல் முறையாக, அதாவது ஒப்பந்தம் போட்டு கூட எந்த அதிபரும், ஏற்கனவே ராஜபக்சே இருந்தார், ஜெயவர்தனே இருந்தார், ஆனால் ஒப்பந்தம் போட்ட சினிமாவை பண்டாரநாயக்கா இல்லை அதுக்கு முன்னாடி பண்டாரநாயக்கா யாருமே அந்த தீவுக்கு போனதே கிடையாது. இலங்கை அதிபர் ஒருவர் அந்த தீவுக்கு போயிருக்காருன்னா இது வரைக்கும் இல்லை, இதுதான் முதல் முறையாக அனுரகுமாரா போயிருக்கார். ஸோ போய் அந்த தீவை மேம்படுத்த போகிறாங்க. இப்போ இதுக்கும் நமக்கு ஆப்பு தான். மீனவர்கள் அங்கே மேம்படுத்தி அவர்கள் கட்டுப்பாட்டில் வந்து ஊர் மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் அங்கே போய் வலையை கூட காயப்பட முடியாது ஃப்யூச்சரில். வெடி வச்சிட்டாங்களா, இப்போ இருக்கிறதுக்கு மண்ணை போட்டாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான் இங்கே வந்து கொண்டு இருக்கிற. விஜய்க்கெல்லாம் இது தேவையில்லாத விஷயம். இது என்ன போகிற போக்கில் சினிமா டைலாக்காக பேசிட்டு போகிறாங்க. இன்னொரு நாட்டுக்கு எழுதி கொடுத்த ஏன்னா இப்போ உங்கள் வீடு உங்கள் இடமே இருக்குது, ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் விற்றுட்டு போயிட்டான், அதில் தானே வீடு கேட்டுருக்கீங்க. அவன் பேரன் வந்து 20-25 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்கினீங்களே இடம், எங்கள் தாத்தா விற்றுட்டார், அதை கொடு நான் காசு தரேன்னா கொடுத்துருவேன் நீ. ஸோ இந்த மாதிரி கூமுட்டத்தனமாகவும் கேனத்தனமான வேலைகளை செய்து அங்கே உள்ள மக்களுக்கு மேலும் நெருக்கடியும் தமிழர்களுக்கு மேலும் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய வேலையை தான் இந்த விஜய் போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இதிலிருந்து புரியுது. எனவே இது அடுத்தடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மண்ணை போட்டாங்க, மண்ணை போட்டு அங்கே உள்ள தமிழர்களுக்கு மீனவர்களுக்கும் திருப்பி மண்ணை போட்டாங்க, நம்ம மீனவர்களுக்கு மண்ணை போட்டாங்க. இப்போ நாள் வளகாயை போட போகலாம், அப்புறம் ஊர் மாதிரி ஒரு சிட்டி மாதிரி ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி ஆக்கி ரெசார்ட்டுகளுக்கு கொடுத்துட்டான்னு வைங்க, அப்புறம் என் வலையை மண்ணாங்கட்டியை தான் காயப்படணும் அங்கே போய். புரியுதா? ஸோ இதுதான் வந்து தற்போது நிலையாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த விஷயம். ஏன்னா முதல்ல ஒரு ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்து 3 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதே பெருசு. அதுலேயும் வந்து இந்த தீவுக்கு அவர் போனது அதை விட ஒரு பரபரப்பாக நாடு முழுவதும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ அங்கே எப்படின்னா விஜய்க்கு எதிராக போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ் மக்களே. தமிழ் மக்களாக இருந்தாலும் அவர்கள் வந்து அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் இல்லை, இலங்கையை சேர்ந்தவர்கள். அப்போ அது எங்களுக்கு தான் சொந்தம், நீ என்ன சொல்கிறதுன்ற மாதிரி விஜய் இப்போ கொளுத்தி போட்ட நெருப்பு வந்து இப்போ விஜய் படத்துக்கும் போங்க, விஜய் படமும் அங்கே ரிலீஸ் ஆகாது, இனி விஜய் படத்தை இலங்கைக்காரன் பார்க்கவே முடியாதுன்ற ஒரு நிலைமையை தான் தலையில் மண்ணவாரி போட்டது மட்டும் இல்லாமல், தமிழக மீனவர்கள் தலையில் மண்ணவாரி போட்டது மட்டும் இல்லாமல், இலங்கை தமிழர்கள் தலையிலையும் இந்த விஜய் கட்சியை ஆரம்பித்து ஒரு மண்ணாங்கட்டி இன்னும் பிடுங்கலை, ஒரு ஆணியும் பிடுங்கலை, அதுக்குள்ளே பல பேருக்கு வெடி வச்சுட்டாப்புலன்னு பார்க்க முடியுது. எனவே இது அடுத்தடுத்த கட்டமாக எப்படி போகுதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.